அரசு அலுவலகங்களில் நீங்கள் எங்கே போனாலும் லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் குற்றம் என்ன ஒரு பேர் பலகை இருக்கும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் எந்த ஆஃபீஸை போனாலும் இந்த பேர் பலகை இருக்கும். எந்த மாவட்டத்தில் போனாலும் இந்த மாவட்டத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை ஹெட் ஆஃபீஸும் அந்த மாவட்டத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறை ஆஃபீஸும் ஃபோன் நம்பரு, லேண்ட்லைன் நம்பர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க வந்து. ஆனால் இதில் என்ன விஷயம்னா, இதை பற்றி உலாவர சொல்லணும்னா, நேற்றைக்கு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் மதுரையில் மாடு மாநாடு நடத்தினார். அதில் ஒரு கருத்து என்ன சொன்னார்னா, பால்வளத்துறை கால்நடைத்துறை ரெண்டும் தமிழக அரசு வச்சுருக்குது. மாடே இல்லாமல் பால்வளத்துறை, மக்களை ஏமாற்றி பால்வளத்துறைன்னு சொல்கிறீங்க, கால்நடை இல்லாமல் கால்நடைத்துறைன்னு சொல்கிறீங்க. அப்போ ரெண்டு துறையிலுமே சம்மந்தப்பட்ட மேய்க்கால் மாடு மேய்க்கிற இடங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தது. அதெல்லாம் பின்ன வீட்டு மனைகளாக்கி மாடுகள் மேய முடியாது. மாடு மேய்தால் வெளியில் வந்தால் அதுக்கு ஃபைன் போட்டு கட்டி போட்டு நீங்கள் பாட்டு ஃபைன் போட்டு கொண்டு போகிறீங்க. இந்த மாதிரி உள்ள சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ இந்த சூழ்நிலை இருக்கின்ற போது நீங்கள் ஒரு துறையில் சம்மந்தப்பட்ட நபர்களே இல்லாத இது லாகாக வச்சுட்டு நீங்கள் எத்தனை கோடி ரூபா நீங்கள் இது பண்ணுறீங்க என்ன சீமான் அவர்கள் கேட்குறாங்க. இதே கேள்வி நான் இப்போ அதை மாடலை வச்சுட்டு என்ன கேட்குறேன்னா, அரசு அலுவலகங்களில் லஞ்சம் வாங்குவது குற்றம் என்ன சொல்கிறீங்க. இப்போது நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு முறை என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த மாதிரி நீங்கள் லஞ்சம்லாம் வாங்குறீங்க, பேசாமல் லஞ்சம் இந்தந்த ஆப்ளிகேஷனுக்கு போனால் இதுக்கு இந்த ரேட்டுன்னு போட்டு ரேட்டை நிர்ணயம் பண்ணால் நாங்கள் இப்படி பொதுமக்களை அலைய வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆதங்கம் குற்றச்சாட்டு வைக்குது. இப்போ இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் மதுரையில் மலர்விழி என்ற பெண் வந்து 2022 அவர் கணவர் காலமாறாரு. அந்த கணவருடைய குடும்ப சொத்தை வந்து பாகம் பார்க்க போகும்போது எல்லா டோட்டல் லேண்டுமே இன்னொருத்தருக்கு பேரில் பட்டா மாற்றிருக்காங்க. ஸோ இந்த அம்மையார் வந்து மலர்விழி இந்த அம்மையார் வந்து தன்னுடைய நிலைப்பாடை வந்து துறை சார்ந்த வருவாய்த்துறை அதிகாரிகளை சந்திக்கும் போது அந்த சந்திக்க 2 லட்ச ரூபா மாமூல் கேட்குறாங்க. அந்த 2 லட்ச ரூபா நல்ல பணம். ஒரு ஏழை குடும்பம் ஈவு இரக்கம் இல்லாமல் இதயமே இல்லாமல் அந்த தாலுகாவினுடைய துறை சார்ந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒரு பெண்ணிடம் விதவை என்று கூட பார்க்காமல் 2 லட்ச ரூபா பணம் கேட்டிருக்காங்க. அந்த அம்மையார் வயத்தை கட்டி வாயை கட்டி பாட்டு பாட்டாக கொடுத்துருக்காங்க. இது போக அந்த கிராமத்துடைய வில்லேஜ் அதிகாரி என் மனைவி பேரில் நம்பரை கொடுத்து 45,000 அனுப்புன்னு அதுக்கும் ஜிபே அனுப்பியிருக்காங்க. அது அனுப்பியும் நடவடிக்கை இல்லை. திரும்பவும் பணம் கொடுங்கும்போது நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றம் என்னுடைய கண்டிஷன்லாம் கேட்குது, என்ன செயல்பாடு, என்ன செயல், யார் என்ன பண்ணுறது. பட் நீதிமன்றம் அந்த தீர்ப்பில் என்ன சொல்லுதுன்னா, இதில் வந்து ஒரு வில்லேஜ் ஆஃபீஸரை மட்டும் குறை சொல்ல முடியாது. வில்லேஜ் ஆஃபீஸரை சார்ந்த அந்த தாசில்தார்கள், அந்த டிஆர்ஓக்கள், அதில் டவுன் சர்வேயர்கள், அந்த டவுன் சர்வேனா லேண்ட் சர்வே இருக்காங்கல்ல, சர்வேயர்கள், இவங்களாம் சார்ந்து டீல் பண்ணும். இதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஆகவே உங்களுக்கு 6 வார கால அவகாசம் தரோம். இதுக்கு நீங்கள் என்ன, நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையை தமிழ்நாட்டில் கட்டமைப்புக்கிறதுக்கான நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க என்ற கேள்வி நியாயமான கேள்வி எழுப்பியுள்ளது. இப்போ நாங்கள் என்ன பண்ண இந்த பதிலை வந்து மாண்புமிகு நீதிமன்றத்து முன்னுக்காக
இல்லை, அதில் குறிப்பிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த வழக்குல வந்து போதிய ஆதாரங்கள் இல்லை, அதனால நாங்க வழக்கு பதிவு பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அத மாதிரியான சட்டத்திட்டங்கள் தான் இன்னும் இருக்கா? அந்த வழக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்களே தான் வந்து இதுவும் கொடுக்கணுமா?
ரைட்டு. இந்த வார்த்தை அதிகாரிகள் கொடுத்தாங்க, நீதிமன்றம் கொடுத்தாங்களா? சம்மந்தப்பட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு கொடுத்ததுக்கு வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து தேவை என்றால் நீங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. இப்போ தமிழ்நாட்டில் சில ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், ஆளுங்கட்சியுடைய ஆதரவு பெற்ற சில ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் ஒரே வாரத்தில் பட்டா வாங்கி எல்லாம் கம்ப்ளீட்டாக வாங்கி பார்ட்டிக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறீங்களே, இது எப்படி நடக்கும்? அப்போ இது வந்து சாமானிய ஒரு ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்மணி இப்படி போகிறாங்க. இது அடிப்படையில் என்ன தோணுதுன்னா, என்ன நினைக்குதுன்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரம் ஒருத்தர் கையில் இருக்கும்போது அந்த அதிகாரத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களுக்கு தான் திட்டங்களும் போய் சேருது தவிர்த்து சாமானிய மக்கள் இன்னைக்கு கலெக்டரை சந்திக்க முடியாது சார். நீங்களோ நானோ சாமானிய மனிதர்கள் மக்கள் கலெக்டரை சந்திக்க முடியாது, டிஆர்ஓ சந்திக்க முடியாது, தாழ்சாரை சந்திக்க முடியாது. அப்படி என்றால் தாழ்சாரை சந்திக்க யார் சந்திக்கின்றார்கள்? இன்றைக்கி ஒரு மாவட்டத்தில் 3 பேர் இருக்கிறாங்க. ஒரு மாவட்ட அமைச்சர், மாவட்ட எஸ்பி, மாவட்ட கலெக்டர், 3 பேரும் சேர்ந்து ஒரு மாவட்டத்தை டெவலப்மெண்ட் பண்ணணும். ஆனால் அந்த மாவட்டத்துக்குள்ளே இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்குதோ அவங்க சொல்ல தான் அவங்க கேட்குறாங்க தவிர்த்து சாமானிய மக்களை சந்திக்கிறது கிடையாது சார். ஒரு மக்கள் மனு கொடுக்குறாங்க, திங்கட்கிழமை தோறும் மனு கொடுக்குறாங்கல்ல, மனு வாங்குறீங்களா, அந்த மனுக்கள் மீது இதுவரை என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒன்றுமே கிடையாது சார். அதனால தான் லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்குது. ஆனால் இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் லஞ்ச நீதிமன்றத்திடம் தப்பித்துக் கொள்வதற்காக நாடகம் நடத்துகின்றார்கள். காரணம் என்னவென்றால், இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 38 மாவட்டம், 38 மாவட்டம் டிஆர்ஓ கலெக்டர் இருக்கிறாங்க. இன்றைக்கி எந்த கலெக்டர் 80% கலெக்டர்களோ, 80% டிஆர்ஓக்களோ, 80% ஆர்டிஓக்களோ, 80% தால்சார்களோ பொதுமக்களை பற்றி ஜல்லி இதோட மதிக்கிற கிடையாது. காரணம் என்றால் அவர்களும் எதுக்கு பயணம் செய்கின்றார்கள் என்றால் அதிகாரத்தில் உள்ளவர்கள் சொல்லுவார்கள், அந்த வேலையை செஞ்சுட்டு சைலண்டாக இருந்துக்கணும். ஆனால் திட்டங்கள் யார் மேலே போடுறீங்க? ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் நீங்கள் பிராண்டை பேரை வச்சுக்கிட்டு செயல்பாடு ஃபுல்லாக ஆட்சி அதிகாரம் உள்ளவங்களுக்கு பண்ணும்போது லஞ்ச ஒழிப்பு தெரியும் சார். சார் லஞ்ச ஒழிப்பு யாரை பிடிக்கிறீங்க? எறும்பை பிடிக்கிறீங்க. எறும்பு என்ன, வில்லேஜ் ஆஃபீஸரில் தலையாரி 100 ரூபா வாங்கும்போது அவனை பொறி பிடித்து லபக்குன்னு பிடிச்சா பிடிங்க. ஏன் நீங்கள் திமிங்கலத்தை பிடிக்கவில்லை? நீங்கள் திமிங்கலத்தை பிடிக்க போனால் ஆர்டருக்காக வாங்கணும். பிரத்யேகமாக ஆர்டர் வாங்கும்போது பார்த்தீங்களா அவர் எல்லாம் சேஃப்டி பண்ணிவிட்டு நீங்கள் சும்மா போகலாம். சமீபத்தில் ஒரிசா மாநிலத்தில் ஒரு IAS அதிகாரி வீட்டில் லஞ்சம் பணம் பிடிச்சாங்களா இல்லையா? பெங்களூரில் பொதுப்பணித்துறை அதிகாரி வீட்டில் விஜிலன்ஸ் வரும்போது எங்கே வச்சு பணம் பிடிச்சா, தண்ணி போகிற பைப்பு பெரிய பைப்பு ஓசன்னு சொல்லுவாங்களே, அந்த பைப்புக்குள்ளே அமுக்கி அமுக்கி வச்சிருக்கிறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை வெளிச்சம் போட்டு காட்டினாங்களா இல்லையா? இதே போல் தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்களா, அதாவது தமிழ்நாட்டு அந்த லஞ்சத்தினுடைய உச்சக்கட்டம் எங்கன்னா பார்த்தீங்களா சார், டிரான்ஸ்ஃபர்லேருந்து டெண்டர்லேருந்து தான் அதிகமாக போகுது. நீங்கள் யாருமே என்ன எந்த ஊடகம் சரி தான் டிரான்ஸ்ஃபரை பற்றி நினைக்க மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கி சாதாரண ஒரு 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 தாசில்தார் டிரான்ஸ்ஃபருக்கு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா, சப்ரிசர் டிரான்ஸ்ஃபருக்கு 1 கோடி ரூபா. இந்த பணம்லாம் எங்கே போகுது சொல்லுங்கள்? ஒரு ஆர்டிஓ சப்ரீசர் பார்த்தீங்கன்னா சப்ரீசர் அடுத்து டிஆர்னு இருக்காங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரீஜனல் ஆஃபீஸ்னு சொல்கிறாங்க. அவங்க தலைமையில் போகுது. இந்த இதெல்லாம் எங்கே போகுது? இந்த பணம் வந்து ஒரு மாதத்துக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபர்லேயே காசு போடுறது சார். வந்து நீங்கள் பாருங்கள், டிரான்ஸ்ஃபரில் அதாவது ஊரக வளர்ச்சித்துறை, town panchayat, municipality, corporation, PW, highways, பத்திரப்பதிவு, ஆர்டிஓ, ஜேடிசி, டிடிசி, தாலுகா, இப்படிப்பட்ட அனைத்து துறையிலும் லஞ்சம் நீர்க்கமென நிறைந்திருக்குது. யாரை பிடிக்கிறீங்க? ஏன்னா இந்த டீலிங் பண்ண அது முதலைகள் நீங்கள் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் பிடிக்க மாட்டேங்கிறீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை சார், லஞ்ச ஒழிப்புத்துறை பொறுத்தவரையும் ஆளுங்கட்சியினுடைய கைப்பாக இருக்கின்ற தவிர்த்து அவர்களை எதுவுமே செய்ய முடியாது.
சார், உங்க கேள்வி தான் அழகர் செந்தில் சார்.